பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தாகத்தை தணிக்கும் நீர்மோர் வழங்கப்பட்டது வழங்கிய இடம் மினி பேருந்து நிலையம் அருள்மிகு விநாயகர் ஆலயம் கரூரார் சன்னிதான முன்புற வளாகத்திலும் சுமார் தொள்ளாயிரம் நபர்களுக்கு வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர்திரு செங்குட்டுவன் வள்ளுவர் மேலாண்மை கல்லூரி நிர்வாகம் மற்றும் இவர்கள் குடும்பத்தார் இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து நன்றி வணக்கம்